நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் அக்டோபர் பத்து முதல் பதினாறு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பனிரெண்டு ராசிகளுக்கும் பார்க்கலாம். வாங்க, ஒவ்வொரு ராசியாக பார்ப்போமா? இப்போது நாம் துலா ராசியை பார்க்க போகிறோம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிரன் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் கன்னியில் நீச்சம் பெற்று நீச்ச பங்கம் பெற்றிருக்கிறார். பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் பன்னெண்டில் இருந்தால் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அல்லது தேக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனை செலவு ஏற்படலாம். கொஞ்சம் வெளிவட்டார பழக்க வழக்கம், அலுவலகம், நட்பு வட்டாரம், சொந்த பந்தம் இது மாதிரி இடத்துங்களில் கொஞ்சம் பார்த்து பேசணும். சில பிரச்சனைகள் வரலாம். ராசியில் கேது இருந்து சனி பார்வையில் இருக்கிறதால கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டினை எடுக்க முடியாமல் தவிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதனும் பன்னெண்டில் இருக்கிறார். ராசியில் கேது இருந்து சனி பார்வையில் இருக்கிறதால ஒரு இக்கட்டான ஒரு சூழல். அதாவது நீங்கள் வழக்கமாக இனிமையாக எந்த ஒரு செயலையும் செயலாற்றுவீர்கள். அதுவும் இந்த ராசி அன்பர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் ரொம்ப பிரமாதமாக நீங்கள் எதையும் கச்சிதமாக செய்து முடிப்பீங்க. பட் இருந்தாலும் இப்போது எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு நிலைப்பாட்டினை எடுப்பதற்கே காலதாமதமாகும். மற்றபடி ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். குடும்பஸ்தானம் சிறப்பாக இருக்குது. நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் எல்லாம் இருக்குது. ஆனால் ஏழாம் இடத்துல ராகு இருக்குது. அப்போ கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டாங்க. சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகள் கூட உங்களை கொஞ்சம் விரோதம் பாராட்டுவார். கொஞ்சம் எச்சரிக்கையோடு பணியாற்றுங்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல சனி பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் இருக்கிறதால இது வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் வரைக்கும் உங்களுக்கு நேர்கதியில் தான் பயணம் பண்ணுவார். அதுக்கப்புறம் தான் அவர் கும்பத்துக்கு போவார். அப்போது இது அர்த்தாஷ்டம சனியினுடைய நிலை ஏற்படும். அப்போது சனி பகவானால் சில அர்த்தாஷ்டம சனின்னா இது நாள் வரைக்கும் அவர் வக்கரத்தில் இருந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு கெடுதல் பண்ணலை. அவர் மூணாம் இடத்துல இருந்து தான் இப்போ சில அதனுடைய பா பாவகத்தை தான் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினார். இப்போ நாலாம் இடத்துல அப்படின்னும் பொழுது சில பிரச்சனைகளை ஏற்ப இப்போ உங்களுக்கு ப அந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய நிலை இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையோடு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமொய் தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் சனி பகவானுக்கு ஏற்றிவிட்டு வாருங்கள். மார்ச் மாதம் வரைக்கும் நீங்கள் ஏற்றணும். ஏற்றிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் தலைக்கு வரது தலைப்பாயோட போகுங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், தாயார் கூட பிரச்சனை இருக்கும். அது இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்குங்க. பிள்ளைகள் கூட உங்களுக்கு எதிராக திரும்புவார்கள், எது எதிர்மறையாக பேசுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் தவிர்ப்பதற்காகத்தான் நம்ம தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகத்தான் நம்ம அந்த பரிகாரத்தை சொல்கிறோம். மற்றபடி ஏழாம் இடத்துல குரு இருக்கிறார், அதாவது ஆறாம் இடத்துல குரு இருக்கிறார். ஆறு என்பது எதிரிகள், அதாவது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். சொந்த தொழில் பண்ணுறவங்க சிறப்பாக பண்ணலாம், நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி பன்னிரெண்டில் உச்சம் அடைஞ்சிருக்கிறார். இது மாபெரும் சிறப்பு. குரு பார்வையில் வேற இருக்கிறார். நல்ல தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த துளாராசி என்பவர்கள் தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார். இது அம்சத்திலும் பெரிய அம்சம். பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சொந்த தொழில் பண்ணுறவங்க நல்ல கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, நல்ல தொழில் அபிவிருத்தியாகும், நல்ல லாபத்தை ஈட்டுவீர்கள். அதோடு மட்டுமில்லை, அரசு உத்தியோகம் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப வேலையை ரொம்ப கணக்கச்சிதமாக வேலை பார்ப்பீங்க, சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. எல்லா சலுகைகளும் கிடைக்கும், மேலதிகாரியுடைய பாராட்டுதல் கிடைக்கும், ஒரு சிலருக்கு தேவையான டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், தே எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். இப்படி சகல வக வசதிகளும், அதாவது பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ப இதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்க.
தொழிலில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் முன் முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. செலவினங்கள் ஏற்பட்டாலும் தந்தையால் செலவினங்கள், தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையால் செலவினங்கள், பெண்களால் செலவினங்களும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. இந்த துளாராசி அன்பர்களுக்கு பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு சந்திராஷ்டம தினமாக வருவதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.